எங்கிட்டையும் இருக்கா? அப்பதான் கர்த்தர் எடுத்து எதுக்கு பயன்படுத்த முடியும்? ரிவைவலுக்கு பயன்படுத்த முடியும், எழுப்புதலுக்கு பயன்படுத்த முடியும். இன்னும் கொஞ்ச காலம் தான் இருக்கு. பார்க்குறோம், வருகை வரப்போது, அது நடக்க போது, இது நடக்க போது, எல்லாம் உண்மைதான். ஆண்டவர் சொல்வார்ல யோனா கிட்ட, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத ஜனங்கள். அதே மாதிரி உலகம் முழுக்க வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத கோடிக்கணக்கான ஜனங்க இருக்கிறாங்க. இவ்வளோ பேரை விட்டுட்டு பரலோகத்துக்கு போக முடியாது. ஒரு ஊழியக்காரன் அன்னைக்கு ஜெபம் பண்ணாரு, ரொம்ப நல்லா ஜெபம் பண்ணாரு. அதை நான் அப்புறம் அந்த ஜெபத்தை காப்பி அடிச்சுக்கிட்டேன். நல்ல ஜெபம், காப்பி அடிச்சா தப்பு கிடையாது. அவர் ஜெபம் பண்ணும்போது இப்படி சொன்னாரு, ஆண்டவரே இத்தனை கோடி ஜனங்களை விட்டுட்டு வர முடியாதுப்பா, ஏதாவது செய்யுங்கப்பான்னாரு. என்ன ஒரு பாரம் பாருங்க அந்த ஆளுக்கு. அவருடைய அந்த அந்த வாஞ்சியை கவனிங்க. இத்தனை கோடி இருக்கு ஆண்டவரே, எப்படிப்பா எல்லாத்தையும் நரகத்துக்கு நான் விட்டுட்டு வர்றது, ஏதாவது செய்யுங்கப்பா, ஏதாவது செஞ்சு கொண்டு வரதுக்கு ஒரு வழி பாருங்கப்பா. உண்மையிலே ஊழியம் பண்ற மனுஷன் அவர். அவருக்கு அந்த பரிதவிப்பு இருக்குது. இதே பரிதவிப்பு தான் யோனா கிட்ட தேவனுக்கு இருந்துச்சு. அதே இருதயம் தான் இந்த ஊழியக்காரருக்கும் இருக்கு. அந்த இருதயம் நமக்கும் இருந்தால் நல்லது. நம்மை சுத்தி இடது கைக்கும் வலது கைக்கும் வித்தியாசம் தெரியாத ஜனங்கள் லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க. அத்தனை பேரையும் விட்டுட்டு எல்லாம் போயிட முடியாது. அத்தனை பேரையும் விட்டுட்டு பரலோகத்துக்கு போயிட முடியாது. எவ்வளவு சிலர் சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க நம்ம ஊர் பக்கம், எரியிற வீட்டில் எடுக்கிறது லாபம்பாங்க. கடைசியாக எரிஞ்சுக்கிட்டு இருக்க வீட்டில் எதெல்லாம் நம்ம மீட்கிறோமோ எல்லாமே என்னதான் லாபம். அதே மாதிரி இந்த கடைசி காலத்தில் வருகை வர்றதுக்கு முன்னாடி எவ்வளோ ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்றோமோ அத்தனையும் லாபம். ஒன்று கூட ஒன்று கிடைச்சாலும் லாபம், 9000 கிடைச்சாலும் லாபம். சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒரு ரிவைவல் என் சபையிலிருந்து வந்துடணும் ஆண்டவரே, என் மூலமா கடைசி காலத்தில் ஒரு தீ பத்தி எரிஞ்சிடணும் ஆண்டவரே, எப்படியாவது ஒரு கொள்ளை பொருளாக நான் புறப்படும் போது கை நிறைய ஆத்துமாக்களை அள்ளிக்கிட்டு உள்ள நுழையணும். அப்படி ஒரு வாஞ்சை வந்துடணும். நம்ம பரலோகத்துக்குள்ள நம்ம சபை நுழையும் போது அப்படி இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து வெளியே வந்த மாதிரி 6 லட்சம் புருஷர்கள் உள்ள நுழைஞ்ச மாதிரி அத்தனை பேரும் பெரிய கூட்டத்தை கொண்டு போகணும் உள்ள. அப்படி ஒரு ரிவைவலுக்கு நாம காரணமாக இருக்கணும்.